குரு சாய்நாதாய நமோ நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. வாழ்க வளமுடன். மே மாத ராசி பலன்கள். மகர ராசிக்கு இந்த மே மாதம் எத்தகைய பலன்களை தரும் என்பதை தெளிவாக பார்ப்போம். அஞ்சில் குருங்க, அதிர்ஷ்டஸ்தானம் ஐந்து, திரிகோணஸ்தானம், ஐந்தாம் இடம் தெய்வீக ஸ்தானம். அங்கே குரு வர்றது மிக மேன்மையான பலன்கள். இதுவரைக்கும் பின்தங்கி இருந்த மே மகர ராசி அன்பர்களுக்கு இனிமேல் நல்ல காலம் ஆரம்பிக்க போகுது. பொற்காலம்னு சொல்லலாம். அஞ்சில் குரு இருக்கும் பொழுது ராசியை பார்ப்பார். தேக ஆரோக்கியம், முயற்சி, ஒரு புத்துணர்ச்சி எல்லாமே ஏற்படும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். தந்தையார் அமைப்புக்கு நல்ல பலன்கள், தந்தையார் அனுகூலங்கள் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கும். பதினோராம் இடம் மூத்த சகோதரத்துக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். மகர ராசிக்கு லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழில் அமைப்பு, வேலை அமைப்பு சிறப்பாக மே மாதத்திலிருந்து கண்டிப்பாக இருக்க போகுது. ரெண்டில் சனி, அதாவது ஜென்மச்சனியில் இருக்கும்போது தான் மன அழுத்தத்தில் இருந்தாங்க இருந்தாங்க மே மகர ராசி. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு பாதச்சனியாக வரும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாதச்சனி முடிவடைந்த உடனே அதாவது அனைத்தும் நடக்கக்கூடிய அமைப்பு மகரத்துக்கு உண்டு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆறாவது மாதம் முதல் சுத்தமாக ஏழரை சனியுடைய அமைப்பு விடுது. அது வரைக்கும் இப்போ நல்ல பலன் தான். ஜென்மச்சனிக்கு பிறகு நல்ல பலன் தான். மூணில் செவ்வாய் ராகுக்கு பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ குரு பார்வை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராசியை பார்க்கறனால புத்துணர்ச்சியாக இருப்பீங்க. ஒன்பதாம் இடம் தந்தையாருடைய ஆரோக்கியம், தந்தையாருக்கு நல்லபடியாக இருக்கும். பதினோராம் இடம் லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர் நல்லபடியாக இருக்கும். சுக்கிரன் பத்தாம் இடத்தை பார்க்கறனால தொழில் தொடங்கும் எண்ணங்கள் உருவாகும். வேலையில் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் எடுத்துக்கோங்க. சைடு தொழிலில் ஏற்படக்கூடிய அமைப்புகளுக்கும் அது உருவாகும் கண்டிப்பாக. இப்போ மகரத்துக்கு இப்பொழுது நல்ல பலனை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லணும். சந்திராசிரமம் மே பதினஞ்சாம் தேதி பகல் மூணு இருபத்தஞ்சிலிருந்து பதினேழாம் தேதி விடிகாலை நாலஞ்சு வரைக்கும் சந்திராசிரமம் கவனமாக இருக்கணும். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வத்தை மனசில் நினச்சி வழி வழிபட்டுக்கணும். அனுதினமும் இறை வழிபாடு நம்மளை வந்து நல்ல முய முன்னேற்றத்தை கொண்டு போகும். மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து கும்பராசி. நாலில் குருங்க, சுகஸ்தானத்துக்கு குருவாராரு. ஜென்மச்சனிங்கிறத மனசில் வச்சுக்கிறணும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்லக்கூடாது. ஜென்மச்சனி மன அழுத்தம் கொடுக்கும். இப்போ மன அழுத்தத்தில் தான் கும்பராசி இருக்காங்க. தசா புத்திகள் அவங்களுக்கு உள்ள யோகங்கள்லாம் அப்படியே முடங்கி போயிருக்கு. இந்த நேரத்தில் காலபைரவர் வழிபாடு பண்ணிக்கிறணும். ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்யணும். இதுதான். அப்போ குரு ஒரு கிரகம் கெடுதல் பண்ணால் இன்னொரு கிரகம் அதுக்கு வந்து நல்ல வழிகாட்டும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் இல்லையா? அப்போ நாலில் குரு இருக்கும்போது எட்டாம் இடத்தை பார்ப்பார். ஜென்மச்சனி இருக்கும்போது ஆரோக்கியம் குறையும். எட்டாம் இடத்துல குரு வரும்பொழுது எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது ஆரோக்கியம் சீர்படும். ச ஜ சனி வந்து ஆரோக்கியம் குறை கொடுக்கும்போது குரு சீர்படுத்துவார். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். இதுவரை தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமைப்பு ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். பன்னெண்டாம் இடம் வெளியில் சென்று பிழைக்கக்கூடிய அமைப்பாகவும் செலவினங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பாகவும் இருக்கும்.
ஜென்மச்சனிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். அகலக்கால் வைக்கக்கூடாது கும்பராசி. மகரத்துக்கு அப்படி கிடையாது. கும்பத்துக்கு இப்போ ஜென்மச்சனி. சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையாருடைய அனுகூலங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டில் ராகு இருக்கிறது கொஞ்சம் திருமண தடைகளை கொடுக்கும். ஜென்மச்சனி முடிஞ்ச உடனே தான் கும்பராசியருக்கு நல்ல அமைப்புங்க. அதை உறுதியாக சொல்லிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாவது மாதத்துலேருந்து ஒரு நல்ல உறுதியான என்ன தசாபதி நடந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த மே மாதம் ஆரோக்கியம் சீர்படும், தொழில் அமைப்பு ஏற்படும், எல்லாமே இருக்கும். தடைக்கு பின் நம்ம வந்து ஜென்மச்சனி இருக்கும்போது சோம்பலாக இல்லாமல் முயற்சி செய்து ஒரு நம்ம நல்ல அமைப்பை ஏற்படுத்திக்கிறணும். கண்டிப்பாக காலபைரவர் வழிபாடு நீங்கள் செய்யணும். குலதெய்வத்தை வழி வழிபடணும். இந்த நேரத்தில் கிராம தெய்வத்தை வழிபடணும், இஷ்ட தெய்வங்களை வழிபடணும். சந்திராஷ்டமம் உங்களுக்கு மே பதினேழு காலை நாலு ஆறு முதல் மே இருபதாம் தேதி மாலை நாலு முப்பத்தி நாலு வரைக்கும் சந்திராஷ்டமம். ஏற்கனவே ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்குது. மிகுந்த மன உளைச்சல் சந்திராஷ்டமம் வந்தாலும் பொறுத்து எதிர்காலம் நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்ம சந்தோஷமாக வழிபாடு பண்ணி போய்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு நல்ல வாழ்த்துக்கள். கடைசியாக மீனராசி மூணில் குருங்க. முயற்சி ஸ்தானத்துக்கு குரு வருது. இது இல்லறத்துக்கு சிறப்பானது. மூணாம் இடம் போகஸ்தானம், இல்லறத்துக்கு சிறப்பாக இருக்கும். மூணாம் இடத்துல குரு. விரய சனி, செலவினங்கள் கட்டுக்குள்ளே வரும். வீண் செலவுகள் செய்யாமல் சேமித்து வச்சுக்கிறணும் இப்போது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ராசியில் ராகு இருக்கிறது சில ஆரோக்கிய குறைவுகளை கொடுக்கும். மூணாம் இடம் தேகஸ்தானம், அங்கே குரு வரும்பொழுது ஆரோக்கியம் சீர்படும். ஒரு கிரகம் கெடுதல் பண்ணால் இன்னொரு கிரகம் மருந்து போடணும்னு சொல்கிற கதையில் இப்படி பார்த்துக்கணும். குரு பார்வை ஏழாம் இடம், மனைவி வழியில் ஒரு ஒற்றுமைகள் நல்ல அமைப்பாக இருக்கும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் நல்லா இருக்குது. தெய்வீக காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் வரும். தந்தையார் வழி உறவுகள் சீர்படும். பதினோராம் இடம் லாபம் லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரர் இருந்தால் அவங்களால லாபங்கள் கிடைக்கும். சுக்கிரன் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஆரோக்கியம் சீர்படும். வெளியில் சென்று பிழைக்கக்கூடியவருக்காக பாருங்க. இருக்கிற இடத்த விட்டுட்டு ஒரு ஒரு இருபது கிலோமீட்டரோ அல்லது நெடுந்தூரமோ இருந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான காலமாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் மே இருபதாம் தேதி மாலை நாலு முப்பத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டு ஐம்பத்தஞ்சு இரவு வரைக்கும் சந்திராஷ்டமம். கொஞ்சம் கவனத்தில், ஏன்னா சந்திரன் வந்து மீனத்துக்கு ஐந்தாம் அதிபதி, சிந்தனையை குழப்பும். அதனால் அந்த சந்திராஷ்டமத்தை தவிர்த்து நலமுடன் இருக்கணும். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வத்தை எல்லாத்தையுமே மனசில் நினச்சி வழிபட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். மீனத்துக்கு ஏழரை சனி நடந்துக்கிறனால காலபைரவர் வழிபாடு சிறப்பாக செஞ்சு வளம் பெறுக. இந்த மாதம் மீனத்துக்கு நல்லாக நன்றாக இருக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.